ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டு உடையவர்க்கு இறைவா போற்றி போற்றி. நாளைய நாடாளுமன்றத்தை அதிர வைக்கிறதற்காக அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய திருச்சி பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய அருமை தம்பி ராஜேஷ், நாகை பாராளுமன்றத்தின் வேட்பாளராக இருக்கக்கூடிய அருமை தங்கை கார்த்திகா, மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் களங்காணக்கூடிய அருமை தங்கை காளியம்மா, பெரம்பலூர் நாடாளுமன்றத்தில் களமிறங்கக்கூடிய மகள் தேன்மொழி, நான் உட்பட ஐந்து பேரின் வெற்றியையும் அண்ணன் கையில் கொண்டே நாங்கள் சமர்ப்பதற்காக காத்திருக்கிறோம். ஒன்னே ஒன்று தான் செய்யணும். என்னன்னா, வேட்பாளர் நாங்கள் வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது குறைந்தது இருநூறு பேர், குறைந்தது குறைந்தது இருநூறு பேர் வேட்பாளரோட வர வேண்டும். காரணம், மாற்று முகாமில் இருக்கக்கூடிய திராவிட பரிவாரங்கள் கூலிக்கு அதே அளவு ஆள்களை பிடித்து வருவார்கள். அது கூலிப்படை, அதை தகர்க்கும் நாம் தமிழரின் வேல்படை என்ற உணர்வோடு வர வேண்டும். அப்பதான் சரியா இருக்கு. காரணம், பொது புத்தியில் இங்கே ஏற்றப்பட்டிருக்கு. பிரம்மாண்டம் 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 என்று பொது சமூகத்தில் பொது புத்தியில் ஏற்றப்பட்டுள்ளது. அஞ்சு பேர் ஆறு பேர் போனா அப்படியே கம்யூனிஸ்டை பார்க்குற மாதிரி, செத்த பணத்தை பார்க்குற மாதிரி பார்ப்பான். போகணும், இது பிரபாகரன் படை, இது சீமான் படை, தமிழ் தேசிய இனத்தின் ஆகச் சிறந்த படை என்று நாம் களத்தில் இறங்கும் பொழுது பொதுமக்கள் பார்க்கும்படியே இருக்கணும். அப்பதான் அந்த வெற்றி வசப்படும். சின்னத்தை பற்றிய கவலை தேவையில்லை. அதை அதை பத்தி எனக்கெல்லாம் சிந்தனை இல்லை. சின்னமா அப்படி ஒன்னே இல்லாம தான் அண்ணன் இங்க உருவாகி இவ்வளவு பெரிய தத்துவத்தை விதைச்சு நிற்கிறாரு. சின்னமெல்லாம் அப்புறம் அதுக்கு செகண்டரி தான். ஆனாலும் நாம் தமிழர் இப்படி அசுர வளர்ச்சி ஆகிட்டு இருக்கு அப்படின்னா யாருக்கு இது குடைச்சல் அப்படின்னா, தமிழரின் இனப்பகை, தமிழரின் தொன்று தொட்டு தொன்ம பகை ஆரியத்துக்கு அடியில கலங்கிருச்சு. ஆரியத்தோட கள்ள குழந்தை திராவிடத்துக்கு கலங்கிருச்சு. அவங்க தான் அந்த சின்னத்தை டிஸ்டர்ப் பண்ண பாக்குறான். மற்ற மற்ற விஷயங்கள்லாம் எங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்றது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கோம். இதை தாண்டி இதை தாண்டி ஒரு நாடாளுமன்றம் நேர்காலத்தில், ஐயா நேர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் அவர் அருமை மருமகன் பெரோஸ்கான தான் சொல்லுவாங்க, அவர் போல ஒரு பார்லிமெண்டரியன் கிடையாது. அதுக்கப்புறம் ஐயா வைகோ சொல்லுவாங்க, இந்திய வரலாற்றிலே இந்திய ஒன்றியத்திலே ஆகச் சிறந்த parliamentarian, the very good parliamentarian என்ற பெயரை நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர் பெருமக்கள் அதை எடுப்பார்கள்.
இந்திய பாராளுமன்றத்துக்கான பெருமையை நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் கொண்டு போய் சேர்ப்பார்கள். ஒரு பாராளுமன்ற அரங்கத்திலே அதன் உறுப்பினர் எவ்வாறு கேள்வி எழுப்ப வேண்டும், எந்த கேள்வியை எழுப்ப வேண்டும், அவரை எப்படி வாங்க வேண்டும். என் தங்கை சொன்னாங்க இல்லையா கார்த்திகா, வெளிநடப்புலாம் போய் நாங்க கேட்கிற கேள்விக்கு ஒட்டுமொத்த நாடாளுமன்றம் இன்க்ளூடிங் சபாநாயகர் முதற்கொண்டு வெளிநடப்பு பண்ணுவார். அப்படியாப்பட்ட கேள்வியை தான் நாங்க கேட்போம். ஏனென்றால் எங்கள் தலைவன் எங்கள் அண்ணன் எங்களுக்கு கற்பித்தது, கேள்விக்கு பதில் அளிப்பதிலிருந்து உங்களுக்கான தலைவர் பெருமக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க கூடாது, மாறாக எழுப்பக்கூடிய கேள்வியை வைத்து உங்களுக்கான தலைவனை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி இந்த நிலத்தில் ஆகச் சிறந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருப்பவன் அண்ணன் சீமான். ஆகவேதான் தமிழர் மறை சொல்கிறது, கேள்வியை ஞானம் என்கிறது. அப்படி ஆகச் சிறந்த கேள்விகளோடு நாங்கள் தயாரா இருக்கிறோம். இருபத்தி நாலில் நாங்கள் வென்று இதே நாடாளுமன்றத்தில் மோடியாவது கேடியாவது எல்லாவற்றையும் அடித்து விரட்டி தமிழ் தேசிய கருத்தலை விதைத்து தலைவன் பிரபாகரன் படம் போட்ட சட்டையோடு நான், என் தங்கைகளும் என் தம்பிகளும் நாங்கள் செல்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி உரையாற்ற.